தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. சிலர் பாத யாத்திரையாக சென்று இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். இந்த முருகர் கோயிலுக்கு மற்ற கோயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடந்தே போவாங்க. நடந்து போயிட்டுங்க வேண்டுதல் வச்சு போட்டு அவங்க வருஷம் வருஷம் அந்த மாதிரி போயிட்டு இருப்பாங்க. ஒரு குழுவாக அமைச்சு போயிட்டு இருப்பாங்க. அதுபோல் பொதுவாக பாத யாத்திரை போவதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாத யாத்திரை ஒரு வேள்வியாகவோ ஆன்மீக ஆன்மீகர்களுக்கு பலர் கருதுகிறார்கள். உடலை வருத்தி கொண்டு இறைவனை நாடுவது என்பது தனக்குள் இருக்கும் அகங்காரத்தை குறைக்க உதவுகிறது பாத யாத்திரை என்று மட்டுமல்ல, உணவு எதுவும் உட்கொள்ளாமல் பட்டினி இருந்து குறைந்தபட்சம் அந்த ஒரு நாளாவது தம் தேவதைகளை முற்றிலும் மகா தவிர்த்து விட்டுங்க விரதம் இருப்பது நல்லதுங்க. அத்தகைய ஒரு வேள்விதான் நான் என்ற அகந்தை குறைந்து இறைவனுடைய அருள் ஓடோடி வந்து நமக்கு கிடைக்குங்களாமா. அப்போ இறைவனுடைய அருள் நம்ம பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? நம்ம சிரமம் எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு நாள் பாத யாத்திரையாக இருந்தாலும் ஒன்பது நாள் பாத யாத்திரையாக இருந்தாலும் சிரமம் எடுத்து பக்தி தருவாயில் போயிட்டு வரணுங்க. இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதுக்குண்டான பலாபலன்களை வந்து முழுமையாக வந்து உங்கள் உங்களை வந்து வந்தடையுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.